ஒருத்தங்க நமக்கு துன்பம் கொடுக்குறாங்க, அதை நம்ம தட்டி கேட்காம விட்டுட்டோம். நாம எளியவன், நாம ஏழை, நம்மகிட்ட அவங்க துன்பம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா வலியவனுக்கு வலியவன் வையகத்துல உண்டு. நம்மளை அடக்கி ஒடுக்கி பண்ணிடலாம். ஆனா இதே துன்பத்தை மற்றவர்கள்ட்ட அவங்க கொடுக்கும்போது அவங்க மிகப்பெரிய அளவுல துன்பப்படுவாங்க. இதுவே நாம ஒருத்தங்க நமக்கு துன்பம் கொடுக்குறாங்க, நாம அதை தட்டி கேட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு பிறகு அவங்க மாறிடுவாங்க, திருந்திருவாங்க, அவங்க வாழ்க்கை நல்ல முறையில் அமைஞ்சிரும். ஆனா ஒருத்தங்களை தட்டி கேட்கிற பழக்கம் நம்மிடத்தில் படிஞ்சிரும். அப்போ ஏன், எதுக்கு, என்ன அப்படிங்கிற கேள்வி கேட்கிற பழக்கம் நம்மிடத்தில் ஒரு காலமும் மாறப்போறதில்லை. அப்போ இதற்கும் இறைவனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நாம் செய்யும் நல்ல தீய செயல்களை நாம தான் அனுபவம் செஞ்சுட்டு போறோம்.